இணையதளத்தினூடாக தொடர்பில் இருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று ஈழத்து தமிழ் மக்களுக்கான ஒரு சினிமாவினை எவ்விதம் உள்வாங்குவது தொடர்பான முயற்சிகளும் ஆதங்கங்களும் கருத்து நிலைகளும் ஆங்காங்கே தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த நமக்கான தேசிய சினிமாவானது எத்தகைய உள்ளடக்க வடிவமைப்புகளை கொண்டிருக்க வேண்டும், அதனுடைய பாணி எவ்விதம் அமைய வேண்டும், அதற்கு அப்பால் எம்மை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற சினிமா போக்கிலிருந்து தன்னை எவ்விதம் வேறுபடுத்தி அடையாளம் காண இருக்கின்றது, உலகத்திற சினிமாக்களோடு அது எவ்விதம் ஈடிணையாக தன்னை தக்க வைக்கப் போகின்றது என்றவாறான பலவித சர்ச்சைகளும் ஆங்காங்கே இருந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த வகையிலே இன்று ஒரு ஆழமான கருத்து நிலைகளையும் விவாதங்களையும் நம் மத்தியில் தோற்றுவிக்க வேண்டியதன் இன்றியமையாமை உணரப்பட்டு வருகின்றது. இந்த வகையிலே தமிழ் தேசிய சினிமாவானது தனக்கான உள்ளடக்க வடிவமைப்புகளை, பாணிகளை எவ்விதம் கொண்டிருக்க வேண்டும், தனக்கான தனித்துவ அடையாளங்களை எவ்விதம் தக்க வைக்க வேண்டும் என்றவாறான பலவித ஆழமான கலந்துரையாடல்களையும் கருத்து பரிவர்த்தனைகளையும் ஏற்படுத்துகின்ற வகையிலே யூடியூப் broadshot channel கூடாக நமக்கான சினிமா என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கின்றோம்.
வணக்கம். நாங்கள் திரும்பவும் ரோட் ஷோட்டுக்காக வேண்டி மிஸ்டர் ஞானதாஸ் அவர்களை சந்திக்கிறோம். ஞான அண்ணன், இந்த நமக்கான சினிமா பற்றிய முயற்சிகள் இலங்கையிலும் சரி அல்லது புலம்பெயர்ந்த மக்களுக்கிடையும் சரி நிறைய ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் நடக்கிறதா நான் நினைக்கிறேன். அந்த முயற்சிகள் வந்து உண்மையிலேயே நமக்கான சினிமா நோக்கி போய்க்கொண்டு இருக்கிறதா அல்லது எவ்வளவு தூரம் நாங்கள் அதை மூவ் பண்ணியிருக்கிறோம், இது சம்பந்தம் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நமக்கான சினிமா முயற்சி என்றது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஈழத்தமிழர்கள் சினிமா முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள். எங்களுடைய கதைகளை, எங்களுடைய வாழ்வியலை திரைப்படமாக கொண்டு வரணும் என்ற
அப்படியான ஒரு முயற்சியிலே
அப்படியான முயற்சியில் அது ஒரு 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 அலை ஒன்று இப்போ ஒன்று உருவாகி இருக்குது.
உண்மை
அதன் அடிப்படையில் நிறைய இடத்துல இலங்கையிலையும் சரி அல்லது ஈழத்திலையும் சரி, அதை தாண்டி புலம்பெயர் தேசங்கள்ல இருந்தாலும் சரி, பலவித முயற்சிகள் பலவித பாணிகளில் நடைபெற தொடங்கிட்டு இது ஒன்று. ஆனால் இந்த முயற்சிகளில் ஈடுபடுறவர்கள் முயற்சி என்றது அது வந்து அவர்கள் தன்னியல்பாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மை உண்மை.
ஆனால் இந்த நமக்கான சினிமா என்ற அந்த கருத்தியல் வந்து அது இன்னொரு பக்கம்.
அது அது அதுக்கும் இதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கக்கூடும்னு நினைக்கிறீங்களா?
நான் வந்து இதை இப்படிதான் பார்க்குறேன். நமக்கான சினிமான்றது ஒரு கருத்தியல், ஆனால் சினிமா முயற்சின்றது அது ஒரு செயல், அது ஒரு தன்னார்வ செயல்கள் நடந்து கொண்டிருக்கு.
ஓகே. ஓ உண்மை, சரி. சரி,
இந்த தன்னார்வ செயல், தன்னார்வத்தின் அடிப்படையில சினிமா முயற்சியில இறங்குற நிறைய பேருக்கு இந்த நமக்கான சினிமா பற்றிய
ஒரு இருக்கலாம்.
தெளிவின்மை. அவர்கள் அதை பற்றி கூட நிறைய பேர் அதை பற்றி யோசிக்க இல்லை. சினிமா செய்வோம், எங்கள்கிட்டயும் கதை இருக்குது, சினிமா செய்வோம், அது பிள்ளையாண்டு இல்லை, அதான் அது சரி.
ஓகே, சினிமா செய்வோம். ஓகே,
என்னென்றால் எப்படிதான் எப்பவுமே கருத்து இல்லை முன்னுக்கு வாரது, பொருள், அதாவது வந்து பொருள் அல்லது செயல் தான் முன்னுக்கு வாரது.
பொருள் ஏதோ ஒரு வடிவத்தில்
அது ஒரு வடிவம் பெற்று கொண்டு போயிருக்குல்ல, அது ஒரு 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 கட்டத்தை அடைகிற போதுதான் அதுக்கான கருத்தியல் ஒன்று உருவாக்கப்படும்.
கருத்தியல் வந்து உருவாக்கப்படும்.
இதுவரை நடந்த கலந்துரையாடலை நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்கள் என நினைக்கின்றேன். உங்களுடைய சிந்தனைகளை, உங்களுடைய ஆலோசனைகளை, உங்களுடைய கருத்து பரிவர்த்தனைகளை இதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இதன் மூலம் தொடர்ச்சியான ஆழமான கருத்துக்களையும் சிந்தனைகளையும் நாம் பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.